ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 114 days complete ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா wealth, செல்வம். நாம் இந்த உலகில், இந்த வேர்ல்டில் ஃபஸ்ட்டு நியூ பேபி பார்ன் பிறக்கும்போது எல்லாரும் செல்வேந்தராக பிறக்கிறோமா? கிடையாதுங்க. அதுக்கப்புறம் தான், புரியுதுங்களா, வளர வளர ஸ்கூல், தென் வந்து கெரியர், ஜாபு எல்லாமே பார்த்து அதுக்கப்புறம் தான் செட்டில் ஆகிறோம். நமக்குன்னு ஒரு செல்வத்தை கிரியேட் பண்ணிக்கிறோம். பிறக்கும்போது எல்லாரும் ஒரு சாதாரண ஒரு பிள்ளை தான், ஒரு ஆண் பிள்ளை இல்லை ஒரு பெண் பிள்ளை, that's enough. அதுக்கப்புறம் தான் வளர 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 அவங்க செல்வத்தை சேகரிச்சுக்கிறாங்க. எடுத்த உடனே செல்வேந்திரன் பிள்ளைலாம் அந்த காலத்தில் அரண்மனையில் வாழ்ந்தவங்க, ராஜாக்கள் வாழ்ந்த இடத்து அப்போ வந்து சொல்லுவாங்க, பிறக்கும்போதே செல்வேந்திரனாக பிறந்திருக்காங்க அப்படின்ட்டு. உண்மையான செல்வம் என்ன தெரியுங்களா? நம்ம பேரண்ட்ஸ் சேர்த்து வச்சுருக்க செல்வத்தில் வாழ்கிறது உண்மையான செல்வம் கிடையாது. நாம் வாழ்கிற காலத்தில் நமக்குன்னு ஏதாவது சேர்த்து வச்சு நாம் வாழ்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான செல்வேந்திரம். சொத்தில் அந்த பேரண்ட்ஸ் சேர்த்து வச்சுருக்கிறதுல பாட்டன் முப்பாட்டன், கிராண்ட் மதர் கிராண்ட் ஃபாதர் அது கிடையாது. நீ வந்து வளர்ந்து வந்து இந்த சொசைட்டியில், சமுதாயத்தில் என்ன ஒரு பொசிஷனில் இருக்க, என்ன ஒரு வேலையில் இருக்க அப்படின்னு பார்த்து உனக்கு என்ன சேகரிச்சுக்கிட்டு உன்னை நம்பி வந்தவங்களுக்கு என்ன சேகரித்து கொடுக்குற, அதுதான் உண்மையான செல்வமே. சில பேர் வந்து பெரு காலரை அப்படியே தூக்கி விட்டுட்டு நான் பெரிய பணக்காரவங்க அப்படின்வாங்க, செல்வேந்திரன் அப்படின்வாங்க. அது பெரிய விஷயமா? பேரண்ட்ஸ்கிட்டேருந்து ஒரு சொத்தை அதை வந்து மெயின்டைன் பண்ணுறது அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நீ வளர்ந்து வந்து உன் பாதையில் நீ என்ன சேர்த்து வைக்கிற, உனக்குன்னு என்ன செல்வம் செழிப்போடு இருக்கிற, அதுதான் உண்மையான செல்வம், wealth. பரம்பரை பரம்பரையாக வர்றத அதை காத்துட்ருக்கிறது ஒரு wealth கிடையாது, புரியுதுங்களா? அது வேறு விஷயம். நீ வந்து பிறந்து என்ன இந்த பூமியில் பாடுபட்டு செல்வத்தை என்னத்தை சேர்த்து வச்சிருக்க, அதுதான் முக்கியம். செல்வன்றது மெயினாக பொன் பொருள், பணம் காசு இது மட்டும்தான் கிடையாது. மெயினாக என்ன தெரியுங்களா? செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
மெயினாக நாம் நல்ல வழியில் பாதையில் ஒழுக்கத்தை கற்றுக்கிட்டு நாம் மற்றவங்களுக்கு படித்ததை வச்சு நாம் மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கிற அளவுக்கு வாழ்ந்துட்டு போகணும். செல்வத்தை வந்து சேர்க்கலாம், பட் அந்த செல்வத்தை திரும்ப மக்களுக்கு கொடுக்குற மாதிரி நாம் ஹெல்ப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் Sukanya. Bye bye, see you guys.